வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் பன்னெண்டாவது வினாவாக வந்த தொடை தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கோ. ஒவ்வொரு வினாவையும் செய்து பார்த்த உடனே நீங்கள் செய் உடனேயே வீடியோ பார்த்து அதை திருத்திக் கொள்வதன் மூலம் அந்த இடத்துல ஒரு கற்றல் நடக்கும். ஸோ அந்த கற்றல் வந்து மிகவும் ஒரு வித்தியாசமான முயன்று தவறி கற்றல்னு சொல்கிறது. ஒருவேளை நீங்கள் பிழையாக இருந்தால் அந்த பிழையை ஏன் விட்டீங்க, அந்த பிழையை நான் இனி வருங்காலத்தில் எவ்வாறு அணுக வேண்டும் அப்படின்ற விடயத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் ப உங்களோட புள்ளிகளை பதிவிடும் போகிறீங்க. உங்களோட பெயர் என்ன, நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய Zoom மூலமான மாணவர்களா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவர்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவர்களா அப்படின்றதையும் பதிவிடுங்க. நீங்கள் பதிவிடுற கொமெண்ட் அவ்வளவும் ஒரு மாணவன் எத்தனை வீடியோ பார்த்துருக்கான், எத்தனை வீடியோவில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்கான் அப்படின்றதை எனக்கு தெளி தெளிவாக காட்சிப்படுத்தும். ஸோ எந்த மாணவன் கூடுதலான வீடியோக்களை பார்வையிடுறான் அப்படின்றதை என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான தரம் பத்துக்கான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும், இப்போ பேப்பர் கிளாஸ்ன்றது வேறு, பாடப்பிறப்ப சிலபஸ் கிளாஸ்ன்றது வேறு. ஒவ்வொரு பாடப்பிறப்பும் எங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளுங்கோ. தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்கள் ஏற்பட்டால் அதை வந்து WhatsApp வழியாகவும், ஒருவேளை கொஞ்சம் பெரிய சந்தேகம் கட்டாயம் அதை உங்களோட கலந்துரையாடினா உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும் அப்படின்னா அது வந்து Zoom class இந்த ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ இல்லை அந்த பாடப்பிறப்பு தான் போகுதுன்னா அந்த பாடப்பிறப்பு இந்த நேரத்திலேயோ வந்து கலந்துரையாடப்பட்டும் கலந்துரையாடப்படும். இதன் மூலம் உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பெரிய பயனுள்ளதாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னிட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
இரண்டாவது வினா தொடை தொடர்பான ஒரு வினா. தொடை தொடர்பான வினாக்களை செய்கிறதுக்கு செய்க வழி தான் வெண்வரிப்படம். இங்கே கீழே இருக்க வெண்வரிப்படம் செய்க வழி. நாங்கள் கட்டாயம் இதை வந்து எங்களோட ஆன்சர் சீட்டில் பிரதி செஞ்சு தான் ஆகணும். அதுவும் தெளிவாக பிரதேசங்களை இனங்கண்டாத்தான் தெளிவாக இந்த கணக்கை நகர்த்தவும் முடியும். ரைட், கேள்வி வாசிப்போம். போட்டி பரீட்சைக்கு தோற்றிய எண்பது பேரில் நுண்ணறிவு பரீட்சை தொடர்பான தகவல்கள் பின்வருமாறு அமைந்தது. போட்டி பரீட்சைக்கு தோற்றிய அனைவரும் நுண்ணறிவு பரீட்சைக்கும் தோற்றினர். ஸோ அகிலத்தொடைக்கு பதிலாகவே நாங்கள் நுண்ணறிவு பரீட்சை என்று வச்சுக்கொள்ளலாம். நுண்ணறிவு பரீட்சைக்கு என்று சொல்லி நாங்கள் ஒரு தனிவட்டம் கொடுக்க வேண்டி இருக்காது. ஏன்? போட்டி பரீட்சைக்கு தோற்றிய அனைவரும் நுண்ணறிவு பரீட்சைக்கு தோற்றியிருக்கிறோம். நாற்பத்தைந்து ஆண்களும் முப்பத்தைந்து பெண்களும் தோற்றினர். ஸோ ஆண் என்ற ஒரு வட்டம் கொடுத்தா பெண் என்ற ஒரு வட்டம் கொடுக்க தேவையில்லை. ஏனெண்டா ஆண் தவிர மீதி இருக்கிற அனைவரும் பெண். ஆக மொத்தத்தில் எங்களுக்கு இதில் ஒரு விடயமும் வருது. மொத்தமாக இந்த அகிலத்தொடையில் உள்ள மொத்த ஆக்கள் இந்த எண்ணிக்கை எண்பது அப்படின்ற ஒரு தரவும் எங்களுக்கு வருது. நாற்பது ஆண்கள் சித்தி பெற்றனர். எது எந்த பரீட்சை? அந்த நுண்ணறிவு பரீட்சையில் சித்தி பெற்ற ஆண்கள் இந்த எண்ணிக்கை நாற்பது, பதினைந்து பெண்கள் சித்தி பெற்றனர். ஸோ பெண்கள் சித்தி பெற்றது பதினைந்து. இப்போ நமக்கு என்ன பிரச்சனைண்டா, மேற் மேற்கொடுத்த தகவல்களை வெண்ணுருவில் குறித்து காட்டுக. இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. வெண்ணுருவில் நாங்கள் குறித்து காட்டும் போது இங்கே நல்ல காலம் என்னென்னா, எங்களுக்கு இந்த அகிலத்தொடையில் அந்த தொடைகள் வந்து பிரதேசங்கள் இனங்காணப்பட்டு தந்தாச்சு. தரையில் நாங்களே இனங்காண சொன்னால் மூன்று வட்ட கேள்வியோ சார் இல்லை நாலு வட்ட கேள்வியோன்ற ஒரு குழப்பம் பெறும். கட்டாயம் எங்களுக்கு ஒரு விளக்கம் தெரியணும் பிள்ளைகள். எங்களுக்கு ஆண் என்று ஒரு வட்டம் தந்தால் பெண்ணுக்கென்று ஒரு வட்டம் தர தேவையில்லை. ஏனென்றால் ஆணும் பெண்ணும் ஒன்று ஒன்று இடைவெட்ட மாட்டுது. அடுத்தது ஆண் தவிர மீதி இருக்கிற அனைவருமே பெண் தான். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு பெண்ணுக்கென்று ஒரு வட்டம் தர தேவையில்லை. அடுத்தது இங்கே அடு அடுத்தது சொன்னது சித்தி பெற்றாக்கள். அந்த போட் அந்த நுண்ணறிவு பரீட்சையில் சித்தி பெற்றாக்கள் இங்கே ரெண்டும் ஒன்று ஒன்று இடைவட்ட போகுது. நீங்கள் வட்டங்கிரி போட்டு செவ்வகங்குருங்க பிள்ளைகள் வெண்வெறி படத்தில் கணக்கு செய்கிற விரும்புகிற பிள்ளைகள். ஏன்னா உங்களுக்கு வெண்வெறி படத்தில் கீறதுலேயே சிக்கல் என்னென்னா, செவ்வகத்தை கீறி போட்டு அதுக்குள்ளே கவராயம் வச்சு பெருசாக கீறணுமே, கவராயம் வச்சு வட்டங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால தான் வட்டங்கீறி போட்டு நீங்கள் செவ்வகங்குருங்க ஈஸியாக இருக்கும். இங்கே தந்த அந்த ரெண்டு வட்டத்தையும் குறிப்போம். ஒன்று ஆண்கள், இது வந்து ஆண்கள். அடுத்தது வந்து பெண்கள் இல்லை, ஆண்கள் போக மீதி இருக்கிறது முழுமையாக பெண்கள். பரீட்சை அந்த நுண்ணறிவு பரீட்சையில் சித்தி அடைந்தோர். அப்போ நாங்கள் முதலாவது வேலை செய்ய வேண்டியதுடா இந்த பிரதேசங்கள் இனங்காணணும். இதில் ஆண், இந்த வட்டம் முழுமையாக ஆணண்டா, அப்போ இந்த வட்டத்துக்கு வெளியில் இருக்கிறாக்களார், அப்போ கட்டாயம் யாரா இருக்கணும்? பெண்ணாகத்தான் இருக்கணும். பெண்ணுக்கண்டு ஒரு வட்டம் கொடுக்க தேவையில்லை. அடுத்து இந்த பரீட்சையில் சித்தி பெற்றாக்கள் இந்த வட்டத்தில் இருக்கிறியமெண்டா, வெளியில இருக்கிறாக்கள் பரீட்சையில சித்தி அடையலை. முழுமையாக அகிலத்தோட ஒட்டுமொத்தமாகவே நுண்ணறிவு பரீட்சையில தோற்றின மொத்த ஆக்களையும் சொல்ல போகுது. ரைட். இங்கே வந்து மே மேற்படி வெண்வரி படத்தில் அங்கே தரப்பட்ட தகவல்களை வெண்வரி படத்தில் ஏற்றுவோம். முதலாவது போட்டி பரீட்சைக்கு தோற்றிய அனைவரும் நுண்ணறிவு பரீட்சைக்கு தோற்றினர். ஸோ போட்டி பரீட்சை என்றதும் அகிலத்தோடையும் நுண்ணறிவு பரீட்சை என்றதும் அகிலத்தோட ஒன்று தான், அது நாங்கள் குறிக்க தேவையில்லை. நாற்பத்தைந்து ஆண்களும் பெண் முப்பத்தைந்து பெண்களும் தோற்றினர். நாற்பத்தைந்து ஆண்கள் ஓகே, வெண்வெறி படத்தில் குறிக்கக்கூடியதாக இருக்குது. நாற்பத்தஞ்சுக்குன்றதுக்கு வட்டம் கொடுத்துருக்கோம், நாற்பத்தஞ்சு ஆண்கள். இப்போ பெண்கள் முப்பத்தைந்து பேர் அப்படின்றது பெண்களுக்கு தானே வட்டம் கொடுக்கல, அப்போ அது எங்கே கொண்டே குறிக்கிறது? உண்மையாக குறிக்க முடியல என்ன நான் சொல்கிறது சரிதானே? ஆனால் நாங்கள் இதுக்கொண்டு ஒரு கள்ள வழி வச்சிருக்கோம் பிள்ளைகள். எப்படி குறித்து கொள்ள போகிறேன்டா, இந்த ஒரு கோடு போட்டுட்டு இப்படி, இது உண்மையாக நாங்கள் வச்சிருக்க கள்ள வழியா இது, அது அப்போ பிள்ளையா வருமோ சார்? அது இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இங்கே அந்த முப்பத்தஞ்சை போட்டால் என்ன அர்த்தம் சொல்லுதுண்டா, பெண்கள் மொத்தமாக முப்பத்தஞ்சு, இதுக்குள்ளேயும் இருக்கிற பெண்கள் இங்கேயும் இருக்கிற, ஆக மொத்தத்தில் இது ரெண்டும் சேர்த்து தான் முப்பத்தஞ்சு. எங்களுக்கு என்ன ஒரு விடயம் தெரியும்? அகிலத்தோட எண்பது. ஏன் ஆண்கள் பெண்கள் மொத்தமாக சேர்த்தா அகிலத்தோட வரணும், மொத்தமாக அகிலத்தோட எண்பது. அது எங்கள் தரப்படையில் நாங்கள் அதை வந்து குறித்து கொள்கிறோம். நாற்பது ஆண்கள் சித்தி பெற்றனர். சித்தி பெற்ற ஆண்கள் இந்த எண்ணிக்கை நாற்பது. அது எங்கே வரப்போகுது? இந்த இருக்குது ஆண்கள், சித்தி பெற்ற ஆண்கள் இதில் இருக்குது. அப்போ நடுவில் இருக்கிறது தான் நாற்பது பேர். நாற்பது ஆண்கள் சித்தி பெற்றனர். அதே மாதிரி பதினைந்து பெண்கள் சித்தி பெற்றனர். அப்போ சித்தி பெற்ற ப பெண்கள் எந்த பிரதேசம்? இங்கே வேறு பெண்களாகவும் இருக்கணும், சித்தி பெற்று இருக்கணும். ஸோ இந்த பதினைந்துன்றது இந்த ஒரு குறித்த பிரதேசம். அப்போ இப்போ நான் இதை பதினஞ்சுன்னு கண்டுபிடிச்சிட்டேன்டா, ஆல்ரெடி நான் போட்டு வச்சு நான் ஒட்டு மொத்தமாக முப்பத்தஞ்சுண்டா. அப்போ வெளியில் இருக்கிறார்கள் எத்தனை பேர்? இருபது பெண்கள் சித்தி பெறையில். இது வந்து வெண்வெறிப்படம் இல்லாமலே கணக்கு கணக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். அதில் ஆண்கள் மொத்தமாக நாற்பது பேர், நாற்பத்தஞ்சு பேர் தந்தது, நாற்பது பேர் சித்தி பெறையில் சித்தி பெற்றிருக்க வேண்டாம், மீதம் இருக்கிற அஞ்சு பேர் சித்தி பெறலை. இவ்வளவுதான் வெண்வெறிப்படத்தில் பிரதேசம் குறித்து காட்டணும். இந்த கணக்கு நான் நினைக்கிறேன் கட்டாயம் வெண்வெறிப்படம் பயன்படுத்தித்தான் இந்த கணக்கு செய்யணும் இல்லை. வெண்வெறிப்படம் பயன்படுத்தாமலும் விடை எடுக்கக்கூடியது. என்ன பிரச்சனை? நீங்கள் பதினோராம் ஆண்டில் வர்ற கணக்குகள் கட்டாயம் வெண்வெறிப்படம் பயன்படுத்தி தான் ஆகணும். வெண்வெறிப்படம் பயன்படுத்தாமல் செய்யலாது. அப்போ அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் தான் பத்தாம் ஆண்டில் வர்ற வெண்வெறிப்பட கணக்கு. மேற்படி தகவல்களை வெண்ணறிவில் குறித்து காட்டுக, குறித்தாச்சு. நுண்ணறிவு பரீட்சையில் சித்தி அடைந்த பெண்களை வகை குறிது பிரதேசத்தை நிலற்றி காட்டும். நுண்ணறிவு பரீட்சையில் சித்தி அடைந்த பெண்கள், அதை ஆல்ரெடி நாங்கள் அதை க இனங்கண்டு தான் அந்த பிரதேசத்தை வேறு நாங்கள் நில நிறந்து இட்டி காட்டினாங்க. அந்த பதினஞ்சு விட்டு அதை மாதிரி போடும் கூட. நுண்ணறிவு பரீட்சையில் சித்தி அடைந்த பெண்களை குறிக்கிற பிரதேசத்தை நிறந்துட்டி காட்டியிருக்கேன். சரிவு கூட பயன்படுத்தி தானே நிறந்துட்டோணும், சரிவு கோட்டை பயன்படுத்தி நிறந்துட்டியாச்சு. அது கேள்வி, நுண்ணறிவு பரீட்சையில் சித்தி அடையாத பெண்களின் எண்ணிக்கை யாது? கட்டாயம் இதுக்கு வெண்வெறிப்படம் வேணுமென்று இல்லை, மேலே இருக்கிற தரவே போதும். மொத்தம் முப்பத்தஞ்சு பெண்கள், அதில் பதினஞ்சு பேர் சித்தி பெற்றிருக்க வேண்டாம், மீதம் இருக்கிற இருபது பேர் சித்தி அடையலை அப்படின்னு வரும். நாம் வந்து வெண்வெறிப்படத்தின் உதவியோடையும் செய்யும் போது வினா இலக்கம் ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் வெண்வெறிப்படம் தான், வெண்வெறிப்படத்தெலாம் செஞ்சுக்கோம். மூன்றாவது கேள்வி, ரெண்டாவது கேள்விக்கு வேணும்னா படத்தில் அப்படின்னு எழுதிக்கொள்ள. அப்படி எழுதணும் வேண்டி இல்லை, எழுதினா நல்ல ரைட். வினா இலக்கம் மூன்றுக்கு வருவோம். வினா இலக்கம் மூன்றுக்கு நேரடியாக இருபது போட்டாலும் சரி, இல்லை முப்பத்தஞ்சுலேருந்து பதினஞ்சை கழிச்சு காட்டி இருபது போட்டாலும் சரி, இருபது பேர். ரைட். அடுத்த ரோமன் இலக்கம் நாலாவது கேள்வி, ரொம்ப இலகு புள்ளியில் வெண்வெறிப்பட கேள்வி ரொம்ப இலகு. நுண்ணறிவு பரீட்சையில் சித்தியடைந்த அனைவருக்கும் வேலைக்கான நியமனம் வழங்கப்பட்டது எனின் நியமன கடிதம் கிடைத்தோரை மொத்த எண்ணிக்கையின் ச முதல்ல நுண்ணறிவு பரீட்சையில் சித்தி அடைஞ்சாக்களை காணணும். நுண்ணறிவு பரீட்சையில் சித்தி அடைஞ்சாக்கள் எத்தனை பேர்? இதில் இங்கே ஒரு தந்த தரவு தான். இப்போ நாற்பதும் பதினஞ்சுமா மொத்தம் நுண்ணறிவு பரீட்சையில் சித்தி அடைஞ்சாக்கள் அம் ஐம்பத்தைந்து பேர் நுண்ணறிவு பரீட்சையில் சித்தி அடைஞ்சிருக்கிறியாம். இது எண்ணிக்கை. ஆனால் கேட்டது எங்களுக்கு சதவீதம். அப்போ சதவீதம் வேணுமெண்டா மொத்தம் எத்தனை பேர்? எண்பது பேர் பரீட்சைக்கு முகம் கொடுத்தவ. அதில் ஐம்பத்தஞ்சு பேர் தான் பாஸ் பண்ணிக்கம். இது பின்னம். ஒரு பின்னத்தை சதவீதமாக்கணுமெண்டா தர நூறு சதவீதம். எந்த ஒரு பின்னத்தையும் சதவீதமாக்குறதுக்கு நூறு சதவீதத்தால் பெருக்கணும். பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டக்கூடியதுன்னா ஒரு சைவர் ஒரு சைவர். அதே மாதிரி ஒரு ரெண்டால வெட்டலாம். ஒரு ரெண்டால வெட்டினோம்டா இங்கே அஞ்சு முறை, இங்கே நாலு முறை. இதுக்கு மேலே வெட்ட இல்லாது. கட்டாயம் பெருக்கி போட்டு தான் பிரிக்கணும். பெருக்கினா இருபத்தஞ்சு அஞ்சு போட்டு ரெண்டு மிச்சம், இருபத்தஞ்சு ரெண்டு இருபத்தேழு. அதை நாலால் பிரித்து சதவீதம் கொண்டு கொடுக்கணும். இருபத்தி எட்டுக்கு தான் நான் எட்டு முறை, இருபத்தி நாலு ஏழு முறை, ஆறு முறை என்று வரப்போகுது. ஆறு. ஸோ மூன்று மிச்சம் முப்பத்தி அஞ்சு. முப்பத்தஞ்சுக்கு எட்டு முறை ரெண்டு, அங்கால ஏழு அஞ்சுன்னு வரும். நான் வகுத்து காட்டுறேன்னா இருநூற்றி எழுபத்தி அஞ்சை நாலால் வகுத்து காட்டணும். இதில் இல்லை, சேர்த்து பார்த்தா ஏழு முறை இருபத்தி ஏழுண்டா எட்டு, ஏழு வராது, ஆறு முறை இருபத்தி நாலு கழிச்சா மூன்று இறக்கினா முப்பத்தஞ்சு. முப்பத்தஞ்சில் எட்டு முறை முப்பத்தி ரெண்டு கழிச்சா மூன்று, தசந்தாண்டேக தசம், தசத்துக்கு பின்னால் இருக்க சைபர் இறங்கினா முப்பது, முப்பதில் ஏழு முறை இருபத்தி எட்டு கழிச்சா ரெண்டு, அடுத்த சைபர் இறங்கினா அஞ்சு முறை. ஸோ அறுபத்தெட்டு தசம் ஏழு அஞ்சு சதவீதமானோருக்கு விண்ணப்பம் பரி நியமனம் கிடைத்திருக்கு அப்படின்னு வரும். அவ்வளோதான். வினா பன்னெண்டாவது கேள்வி மிக இலகுவாக செஞ்சிட்டோம். இதில் ஒரு பிரச்சனையுமே இருக்காது, மிக இலகுவாக செஞ்சிட்டோம். தரவுகளை வெண்வரி படத்தில் குறிக்க சொன்னது அந்த நாற்பது குறிக்கிறது, முப்பது குறிக்கல அது உண்மையாகவே. நாற்பத்தஞ்சு குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, எண்பதுன்றதை இல்லாட்டி இல்லை இந்த இருபது குறிக்கிறதுக்கு மூன்று புள்ளி வெண்வரி படத்துக்கு தாரன். இவ்வளவும் சரியாக இருந்தால் நீ போட்டுக்கொள்ள அந்த மூன்று புள்ளி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு பிறகு அந்த படத்தில் அதை நிறந்தீட்டி காட்ட சொன்னது, அந்த நிறந்தீட்டி காட்டுறதுக்கு ரெண்டு புள்ளி கொடுத்துக்கொள்ளுங்க. அங்கால இருக்கிற இருபது பேர் அப்படின்றதுக்கு ரெண்டு புள்ளி, அது ஐம்பத்தஞ்சு பேருன்றதை காண்றதுக்கு ஒரு புள்ளி, சதவீதமாக காண்றதுக்கு ரெண்டு புள்ளி செய்க வழியோட. ஆக மொத்தத்தில் இந்த குறித்த பன்னெண்டாவது வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுவோம்.